அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய அதிரடி நடவடிக்கைகளினால் இப்போது வடக்கு கிழக்கு, குறிப்பாக தமிழர் பகுதிகள் இப்போது இந்தியாவுக்கும் தெற்கு என்று சொல்லப்படுகின்ற அம்பாந்தோட்டை, அதே போன்று இந்த களுத்துறை காலி அடங்கிய பகுதிகள் சீனாவுக்கும் கொடுக்கப்பட்டிருப்பதாக இப்போது விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கான திட்ட வரைவுகள் எல்லாம் வரையப்பட்டிருப்பதாகவும் இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகம் கூட ஒரு பகுதி இந்தியாவுக்கும் ஒரு பகுதி சீனாவுக்கும் கொடுக்கப்பட்டதன் காரணமாக இப்போது இலங்கை என்ற ஒன்று இல்லாமல் இந்தியா மற்றும் சீனாவினுடைய போட்டித்தன்மை நாடாகவே இலங்கை அல்லது இருவருக்கும் இடையிலான இந்த யுத்தத்தை அல்லது யுத்தத்தை எதிர்கொள்ளப் போகின்ற ஒரு நாடாக இலங்கை மாறப்போவதாக இப்போது மிக பெரும் குற்றச்சாட்டுக்களை மிக முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இப்போது அனுரகுமார Dissanayake இலங்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்ற இந்த அபிவிருத்தி திட்டங்கள், முதலீட்டு திட்டங்கள் அத்தனையும் தாங்கள் தான் கொண்டு வந்ததாக இப்போது மிக முக்கியமானவர்கள், அதுவும் இந்த கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க சார்ந்தவர்கள் இப்போது தங்களுடைய கருத்தாக முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நண்பர்களும் அரசியல் நண்பர்களும் இந்த கருத்தை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த திட்டங்கள் அத்தனையுமே அனுர கொண்டு வரவில்லை, நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த களுத்துறையில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது அனுரகுமார Dissanayake ஒரு அதிரடியான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவுக்கு இந்தியா என்பது எங்களுடைய மிக முக்கியமான நண்பன், இந்தியாவை எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கள் இலங்கை என்ற விடயத்திலிருந்து அகற்றிவிட முடியாது, அந்த அளவுக்கு இந்தியா மிக முக்கியமான நண்பனாக இருக்கின்றது இலங்கைக்கென்றும் இந்தியாவுடைய திட்டங்களுக்கு நாங்களும் சம்மதம் தெரிவித்திருக்கின்றோம், இதனால் திருகோணமலை பகுதிகளை இந்தியாவுக்கு கொடுக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அனுரகுமார Dissanayake குறிப்பிட்ட விடயங்களும் தான் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், சீனாவுக்கான பயணத்தை அனுரகுமார Dissanayake மேற்கொண்டு திரும்பியிருந்தார். இதன் பின்னர் பார்க்கின்ற போது மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னர் மிக மகிழ்ச்சியோடு மக்கள் சந்திப்பிலே களுத்துறை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலே கலந்து கொண்ட அனுரகுமார Dissanayake அவர்கள் பலதரப்பட்ட விடயங்களை முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தார். இதிலே சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட போகின்ற அந்த மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு பற்றி பேசியிருக்கின்றார். இது இலங்கைக்கு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வரப்போகின்றது. அது மாத்திரமல்லாமல் பத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், பதினைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே பத்து மிக முக்கியமான முதலீடுகள் இலங்கைக்குள்ளே வரப்போகின்றது. இவை அத்தனையும் சேர்க்கின்ற போது இலங்கை மீட்சி பெறப்போகின்றது என்ற அடிப்படையில் தெரிவித்திருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த ஸ்னோஃபெக்ஸ் நிறுவனத்தோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமானது குறிப்பாக அம்பாந்தோட்டையை மையமாக கொண்டு அம்பாந்தோட்டையிலே சீனாவினுடைய அதுவும் ஸ்னோஃபெக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை நிறுவுதல் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையமானது இலங்கைக்கும் எரிபொருளை வழங்குவது மாத்திரமல்லாமல் இலங்கையிலிருந்து எரிபொருளை வெவ்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தல் என்ற விடயமும் இதிலே இடம்பெறும் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சீனாவுடைய பல முதலீடுகள், கல்வி சார்ந்த முதலீடுகள், அதே போன்று ஊடகத்துறை சார்ந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வரப்போகின்ற முதலீடுகள், இப்படியான பல முதலீடுகள் இலங்கைக்குள்ளே வரப்போகின்றது. இதனால் இலங்கை ஒரு பொருளாதார மீட்சியை காணப்போகின்றது. நாங்கள் வெறுமனே தனியாக மேலெழ முடியாது, இந்த நிலையிலிருந்து, பொருளாதார நெருக்கடியான நிலையிலிருந்து தனியாக மேலெழ முடியாது என்பதை அனுரகுமார Dissanayake சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனால் சீனா, இந்தியா போன்றவர்களோடு சேர்ந்து நாங்கள் மேலெழப் போகின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் இந்தியா என்பது எங்களுக்கு மிகப்பெரிய நண்பன், அதாவது மிக முக்கியமான நண்பராக இருக்கின்றது தான் இந்தியா. இந்த இந்தியாவுடைய முதலீடுகளும் இந்தியாவுடைய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. அத்தோடு இந்த திருகோணமலையை மையமாக கொண்டிருக்கின்ற இந்த திருகோணமலையில தொண்ணூற்றி ஒன்பது இந்த எண்ணெய் குதங்கள் காணப்படுகின்றது. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட எண்ணெய் குதங்கள் காணப்படுகின்றது. எனவே அவற்றிலே பல தேவையற்றதாகவே இலங்கைக்கு அது பிரயோசனம் அல்ல, அல்லது இலங்கைக்கு இப்போது பயன்படுத்த தேவையில்லாத விடயங்களாகவே இருக்கின்றது. இதிலே இருபத்தி நான்கு எண்ணெய் குதங்கள் மாத்திரம் இப்போது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமாக இருக்கின்றது. அதோடு இந்தியாவுக்கு பத்து, இந்தியாவுடைய ஐஓசி நிறுவனத்துக்கு பத்து பத்து எண்ணெய் தாங்கிகள் கொடுத்திருக்கின்றோம். ஏனையவை சும்மாதான் கிடக்கின்றது. இதனால் இதனை இந்தியாவும் இலங்கையிலே அதுவும் திருகோணமலையை மையமாக கொண்டு ஒரு எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அதனை கையளிக்க போகின்றோம். இது எப்படி கையளிக்க போகின்றோம் என்று பார்க்கின்ற போது இலங்கை மற்றும் இந்திய கூட்டுணைவோடு, அதாவது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமும் இந்தியாவினுடைய அந்த முதலீடு செய்கின்ற அந்த நிறுவனமும் இணைந்து ஒரு ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே ஐம்பதுக்கு ஐம்பது என்ற அடிப்படையிலே இரண்டு நிறுவனங்களும் ஒன்றாக இணைந்து இந்த வேலையை செய்ய போகின்றோம். வடக்கிலும் குறிப்பாக கிழக்கிலும் குறிப்பாக அதுவும் திருகோணமலையிலே ஒரு எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் இந்தியாவுடையதும், அதே போன்று தெற்கிலே பார்க்கின்ற போது இந்த அம்பாந்தோட்டையிலே சீனாவினுடைய எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையமும் உருவாக போகின்றது. எனவே இதில் குறிப்பாக இந்த திருகோணமலையிலே இருக்கின்ற எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய கொள்ளளவு எவ்வளவு என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் தொன் வரையிலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த தெற்கிலே குறிப்பாக இந்த அம்பாந்தோட்டையிலே வர போன்ற எரிபொருள் இந்த சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய கொள்ளளவு எவ்வளவு என்று பார்க்கின்ற போது இரண்டு லட்சம் இரண்டு லட்சம் வரையிலே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அளவிற்கு கொள்ளளவு கொண்ட இலங்கையை ஏனைய நாடுகளுக்கு எரிபொருளை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக மாற்றக்கூடிய அளவிற்கு ஒரு திட்டத்தை இப்போது Anura Kumara Dissanayake முன்மொழிந்திருக்கின்றார். ஆனால் இந்த திட்டம் நன்மையா தீமையா என்பது இன்னும் ஒரு புறம் இருக்கின்ற போது இந்த திட்டத்தினால் இலங்கைக்குள்ளே பல முதலீடு வரப்போகின்றது. இந்த முதலீடுகளினால் இப்போது இலங்கை ஓரளவேனும், அதாவது இலங்கைக்குள்ளே இந்த டொலர், அதாவது இந்த பணப்புரள்வு ஏற்பட போகின்றது. இதனால் இலங்கை மீட்சி வரப்போகின்றது. அதோடு அங்கிருந்து வருக்க வருகின்ற பொருட்கள் இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்தெல்லாம் இலங்கைக்குள்ளே பண வரவு வரப்போகின்றது. அதோடு இந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து கொண்டு செல்லுகின்ற எரிபொருள் அங்கிருந்து எரிபொருளை கொண்டு வருவதற்கு எடுக்கப்படுகின்ற முயற்சிகளினால் இலங்கையினுடைய இந்த துறைமுகங்கள் விருத்தி அடைய போகின்றது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற ஒரு புறம். அப்படி இருக்கின்ற போது இலங்கை இலங்கையை மையமாக கொண்டு சீனா இந்தியாவினுடைய போட்டித்தன்மை தான் இப்போது அதிகமாக காணப்படுகின்றது. இதிலே இந்தியாவினுடைய வரையறை என்னவென்று பார்க்கின்ற போது வடக்கும் கிழக்கும் சேர்ந்தது இந்தியாவுக்கு, இதை நாங்கள் விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே விடாப்பிடியாக இன்று வரையிலே இந்தியா அதை கவனமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சீனாவை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே தெற்கு என்பது சீனாவுக்கு என்ற அடிப்படையில் இலங்கை இப்போது காய் நகர்த்தி வருகின்றது. தெற்கு என்றால் இந்த தென் சிங்கள பகுதிகள் அத்தனையும் அல்ல, மாறாக தெற்கு தென் மாகாணம், அதாவது இந்த காலி, களுத்துறை, அம்பாந்தோட்டை அடங்கிய அந்த பகுதிகள் சீனாவுக்கு என்ற அடிப்படையில் செல்கின்றது தான் இப்போது மிகப்பெரிய விடயமாக மாறியிருக்கின்றது. இதனால் இலங்கைக்குள்ளே இரண்டு நாடுகளுமே ஒரே நேரத்திலே நுழைய போகின்றார்கள். இவர்கள் வெறுமனே இந்த தங்களுடைய தொழில் நிமித்தம் நுழைந்தால் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்தால் இலங்கைக்கு மிகப்பெரிய ஆபத்துக்கள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இப்போது பல அரசியல் விமர்சகர்களும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக இந்த இலங்கைக்குள்ளே சீனாவினுடைய உளவு பிரிவும் இந்தியாவினுடைய உளவு பிரிவும் இருப்பதாக சிங்கள தரப்பை இப்போது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர் ஒருவர் சொற்ப நாட்களுக்கு முன்னர் குற்றம் சுமத்தி இருந்தார். இந்தியாவினுடைய ரோ அமைப்பைச் சேர்ந்தவர்கள், உளவுத்துறையான ரோ அமைப்பைச் சேர்ந்த நானூறு பேர் இலங்கைக்குள்ளே இருக்கின்றார்கள் உறுப்பினர்கள் என்பதை குற்றமாக சுமத்தியிருந்தார். அதே போன்று இப்போது சீனாவினுடைய உளவு பிரிவும் உள்ளே வரப்போகின்றது என்ற செய்தி என்று வருகின்ற போது நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய வல்லாதிக்க நாடுகள், பிராந்திய வல்லரசு நாடுகளினுடைய போட்டித்தன்மைக்குள்ளே இலங்கையை அமிழ்த்தி விடுமோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் இலங்கையிலே யுத்தங்கள் கூட இடம்பெறலாம் என மிக முக்கியமான அரசியல் கட்சிகளும் இதிலே வலியுறுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள், இந்த விடயத்தை சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இதிலும் சீன இந்த இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகத்தினுடைய மேற்கு முனையம், மேற்கு இறங்குதுறையானது இந்தியாவிற்கும் தெற்கு முனையமானது சீனாவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான விடயங்களினால் இலங்கைக்குள்ளே அல்லது இங்கே அங்கிருந்து வருகின்ற கப்பல்கள், இலங்கை வழியாக பயணிக்கின்ற கப்பல்கள் எரிபொருள் நிரப்புவதற்கு இலங்கைக்கு வருகின்ற போது இலங்கையினுடைய எரிபொருள் அங்கே பாவிக்கப்பட போவதில்லை. மாறாக இந்தியாவு இந்தியாவுடைய எரிபொருளோ அல்லது சீனாவினுடைய எரிபொருளோ தான் அங்கே நிரப்பப்பட போகின்றது. இதனால் இலங்கைக்குத்தான் பொருளாதாரம் சார்ந்து மிகப்பெரிய அடி அல்லது மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட போகின்றது என்பதை பலரும் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இப்படியாக இலங்கையை மையமாக கொண்டு இரண்டு நாடுகளும் காய் நகர்த்தல்களை செய்து வருகின்றார்கள். இதிலே இந்தியாவினுடைய திட்டம் என்னென்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த தலைமன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி வரையிலே தரைவழி பாலம் அமைக்க வேண்டும் என்பது இந்தியாவுடைய மிக மிக முக்கியமான திட்டமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த எரிபொருளை தமிழ்நாட்டிலிருந்து குழாய்களினூடாக திருகோணமலைக்கு கொண்டு வந்து திருகோணமலை எண்ணெய் தாங்கிகளிலே நிரப்புகின்ற விடயம் சார்ந்தவர்கள் திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள். அதோடு Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார், இந்தியா என்பது எங்களுக்கு மிகப்பெரிய நண்பன், அதுவும் சம்பூரை மையமாக கொண்டு, திருகோணமலையினுடைய சம்பூரை மையமாக கொண்டு ஒரு சூரிய சக் சூரிய மின்க சூரிய சக்தி மின்சக்தி சூரிய மின்சக்தி திட்டம் என்ற ஒன்றை கொண்டு வருவதற்கு இப்போது திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும், இதிலே இலங்கையினுடைய மின்சார சபையும் இந்தியாவினுடைய அந்த முதலீட்டை போடுகின்ற அந்த நிறுவனமும் இணைந்த ஒரு கூட்டு நிறுவனம் உருவாக்கப்படும். அதிலும் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற அடிப்படையில் இந்தியாவுக்கு ஐம்பது, அந்த கூட்டு நிறுவனத்துக்கு ஐம்பது, இலங்கையினுடைய இந்த மின்சார சபைக்கு ஐம்பது என்ற அடிப்படையிலே அந்த சூரிய மின்சக்தி திட்டம் வரையறுக்கப்பட இருக்கின்றது. எனவே இப்போது இந்த சம்பூரை மையமாக கொண்டும் அது இந்தியாவினுடைய முதலீட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இப்போது Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று காற்றாலை மின்சக்தி திட்டமானது குறிப்பாக வடபகுதி, குறிப்பாக யாழ்ப்பாணம், அதே போன்று கிளிநொச்சி, அதே போன்று மன்னார் போன்ற பகுதிகளை மையமாக கொண்டு நகர்கின்றது. இது இந்தியாவினுடைய திட்டமாக இருக்கின்றது. எனவே இப்போது முதலீடுகள் இலங்கைக்குள்ளே குவிய ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியா ஒரு புறம் வடக்கு கிழக்கை மையமாக கொண்டு முதலீடுகளை குவிக்கின்றது, சீனா ஒரு புறம் தெற்கை மையமாக கொண்டு முதலீடுகளை குவிக்கின்றது. எனவே இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போட்டித்தன்மையானது, அதாவது இரண்டு நாடுகள் நாடுகளுக்கும் இடையிலே இனி ஒரு காலமும் போர் வரப்போவதில்லை என்பது உறுதி. ஆனால் அவர்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அவர்களுடைய அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இரண்டு நாடுகளுமே இப்போது பிரிட்ஜ் என்ற அந்த அமைப்பிலே ஒன்றாகத்தான் கொஞ்சி குலாவுகின்ற தன்மை காணப்படுகின்றது. ஆனாலும் இங்கே யார் பெரியவர் என்ற போட்டியிலே இலங்கையை அவர்கள் மூழ்கடித்து விடுவார்களோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய காய் நகர்த்தலானது கொஞ்சம் வித்தியாசமாக நகர்கின்றது. அதாவது இரண்டு பேருடைய போட்டித்தன்மையிலும், குறிப்பாக இரண்டு பேருமே இலங்கைக்கு ஆசைப்படுகின்றார்கள், அந்த ஆசையை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம், அவர்களுடைய முதலீடுகளை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம், இதனூடாக நாங்கள் மீளெழுவோம். பின்னர் ஒரு காலத்திலே தன்னிறைவு கண்ட, குறிப்பாக ஏற்றுமதியை மையமாக கொண்ட ஒரு நாடாக இலங்கையை மாற்றிவிட்டு, இலங்கைக்குள்ளே அத்தனையும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக மாற்றிவிட்டு பின்னர் நாங்கள் நழுவிக்கொள்ளலாம் என்பதுதான் அனுரகுமார திசாநாயக்கனுடைய திட்டமாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இது எப்படி கடந்து செல்ல போகிறது என்பதை. அதோடு மிக முக்கியமாக இதிலே இப்போது அதிகம் அனுர தரப்பை பார்த்து இப்போது விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்க தரப்பு, அதே போன்று உதய கம்மன்பில போன்றவர்கள் இந்த விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இப்போது வருகின்ற இந்த திட்டங்கள் எல்லாம் அவருடைய அனுர கொண்டு வரவில்லை. அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக்க மிகப்பெரிய முதலீடுகளை கொண்டு வருவதனால் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. எனவே இப்போது இருப்பு கொள்ள முடியாமல் இப்போது அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் உதய கம்மன்பில சொல்லியிருக்கின்றார், இப் இந்த வடக்கு கிழக்கிலே கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள், குறிப்பாக திருகோணமலையினுடைய எண்ணெய் தாங்கிகளாக இருக்கலாம், அல்லது திருகோணமலையினுடைய சம்பூரிலே அமைக்கப்பட போகின்ற சூரிய மின் சக்தி திட்டமாக இருக்கலாம், அத்தனையுமே அனுர கொண்டு வரவில்லை, நாங்கள் தான் கொண்டு வந்தோம் எங்களுடைய திட்டத்திலே தான். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபது கால பகுதியிலே நாங்கள் தான் இந்த திட்டங்களை எல்லாம் வரையறுத்திருந்தோம், அவற்றைத்தான் இப்போது நடைமுறைப்படுத்துகின்றார்கள், அதனுடைய பெறுபேறுகளை அனுரகுமார திசாநாயக்க அனுபவிக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவும் சுட்டிக்காட்டுகின்றார், என்னுடைய பாதையிலே தான் அனுரகுமார திசாநாயக்க பயணிக்கின்றார். அதாவது இந்த தானும் வாஜ்பாய், இந்தியாவுடைய பிரதமராக இந்த வாஜ்பாயும் இணைந்து போட்ட பல திட்டங்கள் சார்ந்தும் தான் இந்தியாவோடு சேர்ந்து போட்ட திட்டங்கள் சார்ந்தும் தான் இப்போது அனுரகுமார திசாநாயக்க பயணிக்க முனைகின்றார். உண்மையிலே சிறப்பு என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு தரப்பு இப்போது இந்த சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட முதலீடுகள், குறிப்பாக தங்களுடைய காலம், அதாவது கோட்டாபயவுடைய காலத்திலே மஹிந்தவுடைய காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களை தான் அனுர இப்போது நடைமுறைப்படுத்துகின்றாரே ஒழிய அனுரவாக சென்று எந்த முதலீட்டையும் கொண்டு வரவில்லை என்ற அடிப்படையிலே இப்போது மிக முக்கியமான கட்சிகளை சார்ந்தவர்களும் மிக முக்கியமான தலைமைகளும் அனுரவை பார்த்து இப்போது விரல் சுட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்னதான் இருந்தாலும் இப்போது இந்தியா எங்களுடைய நண்பன், இந்தியாவை நாங்கள் கைவிட முடியாது என்பதை ஆணித்தரமாக மக்கள் மத்தியிலே, அதுவும் இந்த களுத்துறையிலே இடம்பெற்ற திரளான மக்கள் சந்திப்பின் போது அங்கே அமைச்சர்களும் கூடியிருந்தார்கள், அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடியிருந்தார்கள். மிக பெரும் மக்கள் கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார், இந்தியா என்பது எங்களுடைய மிகப்பெரிய நண்பன், அவர்களுக்குமான இடம் ஒதுக்கி கொடுக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியது கிணங்க இப்போது இரண்டு நாடுகளுக்குமே இலங்கைக்கு, அதாவது இரண்டு பக்கமுமே நல்லுறவை பேணுவதற்கு அனுர இப்போது முயற்சிக்கின்றார். அது சமச்சீராக இல்லாவிட்டால் தான் இலங்கைக்கு மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும், அல்லது அவர்களுடைய இரு நாட்டு நல்லுறவும் உள்ளே இலங்கைக்குள்ளே அழுத்தமாக மாறிவிடுமோ என்ற ஒரு ஐயமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு, அதுவும் நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதுவும் அவர்களுடைய வீடு தொடர்பான இந்த அவர்களுடைய வீட்டிலே இருக்கிற பௌத்தலோக மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற அந்த வீட்டிலே மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார். அது அரசாங்கத்திற்கு சொந்தமான வீடு. எனவே ஒரு தனிநபருக்கு மாத்திரம் நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களுக்கு வாடகை செலுத்த முடியாது. எனவே விரும்பினால் அவருடைய சொந்த காசை கொடுத்து அதில் இருந்து கொள்ளலாம், இல்லை என்றால் வீட்டை விட்டு எழும்புங்கள் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake சொல்லியிருந்தார். அதற்கு இப்போது நாமல் ராஜபக்ச பதிலளித்திருக்கின்றார், நாங்கள் எப்போதும் தயாராகத்தான் இருக்கின்றோம், இது அரசாங்கத்தினால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பதுக்கி கொடுக்கப்பட்ட வீடுதான், எனவே இதை நாங்கள் அடாத்தாக பிடித்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக நாங்கள் இருக்கவில்லை, இது கடந்த நல்லாட்சி காலத்திலே கொடுக்கப்பட்ட வீடுதானே ஒழிய நாங்கள் அவர்கள் குறிப்பிட்டது அரசு குறிப்பிட்டதற்கிணங்கத்தான் நாங்கள் குடியிருக்கின்றோமே ஒழிய அப்படி எழுந்து செல்வதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் எழுந்து செல்ல தயார். அதை எழுத்துப்பூர்வமாக மஹிந்த ராஜபக்சவிடம் அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பிக்கட்டும், இந்த அரசாங்கம் சமர்ப்பிக்கட்டும் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே தாங்கள் வீட்டை விட்டு எழும்ப தயார் என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் தான் அதிகமாக பேசுபொருளாக இப்போது மாறி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.